சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல். அதிர்ச்சி வைத்தியம் வைத்தியலிங்கத்தை தட்டி தூக்கிய செங்கோட்டையன். தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் டெல்டாவில் அதிகரித்த வாக்கு எண்ணிக்கை வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? தேதியை சற்று முன் அறிவித்தார் வைத்தியலிங்கம். இது ஓபிஎஸ்க்கும் அதிமுகவிற்கும் மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. அதிமுக முன்னாள் அமைச்சரும் ஓபிஎஸ் ஆதரவாளருமான வைத்தியலிங்கம் தேதியை சற்று முன் அறிவித்திருக்கிறார். நடிகர் விஜயுடன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளதாகவும் தகவல்கள் ஒன்று வெளியாகி பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. ஓபிஎஸ் மீது அதிருப்தியில் இருந்த வைத்தியலிங்கத்துடன் திமுகவில் சேர்ந்த மனோஜ் பாண்டியன் அண்மையில் பேசியதாக தகவல் வெளியானது. திமுகவில் இணைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை பட்டென சொல்லிவிட்டார் வைத்தியலிங்கம் அவர்கள். இதனை தெரிந்து கொண்ட செங்கோட்டையன் உடனடியாக அவருடன் பேசி தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய வைக்க சம்மதம் தெரிவித்து இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆனால் இதுவரை வைத்தியலிங்கம் இது தொடர்பாக விளக்கம் அளிக்கவில்லை என்பது மிக ஒரு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. தமிழக அரசியலில் சமீபத்தில் மிகப்பெரிய அரசியல் பிளவு என்றால் அது செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதுதான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தற்போது மீண்டும் ஓபிஎஸ் அணியிலிருந்து வைத்தியலிங்கம் விலகுவது என்பது மிகப்பெரிய ஒரு கருத்தாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் தான் வைத்தியலிங்கம் டெல்டா பகுதியில் செல்வாக்கு கொண்ட தலைவராக கருதப்படுகிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அதிமுகவில் கிளர்ச்சி எழுந்தபோது அவர் ஓபிஎஸ் அணியில் இணைந்தார். ஆனால் பின்னர் ஓபிஎஸ் அணியின் அரசியல் நடவடிக்கை மந்தமாகி அதிமுக மீண்டும் ஒன்றிணைய முயற்சியும் கைகூடவில்லை. புதிய கட்சி தொடங்குவதாக ஓபிஎஸ் அறிவித்தும் அதையும் செயல்முறைப்படுத்தப்படவில்லை. அப்படி இருக்கும் சமயத்தில் தற்போது ஓபிஎஸ் அணியில் தொடர்ந்து இருப்பது எந்த அரசியல் பலனும் கிடையாது என்பதால் அவர் புதிய கட்சியை தேடியிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இந்த மாற்றத்திற்கு முன்பும் திமுகவும் வைத்தியலிங்கத்தை அணுகி முயற்சித்ததாக தகவல் கூறுகின்றன. குறிப்பாக டெல்டா பகுதியில் திமுகவிற்கு போட்டியாக நிற்கக்கூடிய வலுவான தலைவர்கள் குறைவான நிலையில் வைத்தியலிங்கம் திமுகவிற்கு பயனுள்ளதாக இருப்பார் என்றுதான் திமுக கணக்கு போட்டது. ஆனால் திமுகவின் கனவை தட்டி தகர்த்திருக்கிறார்கள் தமிழக வெற்றிக் கழகம். இந்த முறை வைத்தியலிங்கம் தமிழக வெற்றிக் கழகத்துடன் இணைவார் என்ற கருத்துதான் அதிகப்படியாக நிலவி வருகிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்க.